தமிழ் இலக்கணத்துல இன்று வினா எழுத்துக்கள் இது சார்ந்த ஒரு சிறு விளக்கம் உங்களுக்கு வழங்குறேன். அதாவது வினா எழுத்துக்கள் என்பது வினா பொருளை தரணும். அதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், வினா எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இப்ப இந்த வினா எழுத்துக்கள் என்பது ஏ, ஏ, யா, ஆ, ஓ அப்படிங்கிற ஐந்து எழுத்துக்களை தான் வினா எழுத்துக்களாகும். இதுல இந்த வினா எழுத்துக்கள் எப்படி வருது அப்படிங்கிறதுல பார்க்கும்பொழுது ஏ வந்து குறில் எழுத்து, மற்ற நான்கு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். இதுல இந்த ஏ, யா என்ற இரண்டு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். உதாரணத்துக்கு பாருங்க, எவன், யார். இப்ப எவன்கிற இடத்துல ஏ முதல் எழுத்து, யாருங்கிற இடத்துல யா முதல் எழுத்து. அப்புறம் எவன், எப்படி, எங்கே, இது போல வருது. அது போல யார், யாவை, யாது, இது எல்லாமே முதல் எழுத்து. அதுக்கடுத்து ஆ, ஓ என்ற இந்த இரண்டு வினா எழுத்துக்களும் சொல்லின் இறுதி எழுத்தாக வரும். அதற்கு உதாரணம் பாருங்க, அவனா, நீயோ. இப்ப நாவல வந்து பாத்தீங்கன்னா இன்னு கூட்டல் ஆ, அப்ப என்னது ஆ வந்து இறுதி எழுத்தா வந்திருக்கா? ஈயு கூட்டல் ஓ, ஓ இறுதி எழுத்தா வந்திருக்கா? அப்ப இந்த ஆ, ஓ என்ற எழுத்துக்கள் சொல்லின் இறுதி எழுத்தாக வரும். அதற்கடுத்து ஏ என்ற வினா எழுத்து வந்து சொல்லின் முதல் எழுத்தாகவும் வரும், சொல்லின் இறுதி எழுத்தாக வரும். அப்ப சொல்லின் இறுதி எழுத்துங்கிறப்ப வருங்களேன், எங்கே. அப்ப கே வந்து இக்கு கூட்டல் ஏ, எங்கே, இறுதி எழுத்தா வந்திருக்கா? ஏன், அதாவது சொல்லின் முதல் எழுத்தா வந்திருக்கா? இது போல இந்த ஏ என்ற எழுத்து சொல்லின் இறுதி எழுத்தாகவும் முதல் எழுத்தாகவும் இடம்பெறும். அதனால இந்த வினா எழுத்துக்கள் வந்து இவ்வளவுதான். பார்த்து பயன்பெறவும். நன்றி.